நல்ல பசி சைக்கிளை முன்முற்றத்தில் நிறுத்தி வைத்துவிட்டு அவசர அவசரமாய் வீட்டினுள் சென்றான் ராஜசேகரன் வீட்டில் அமைதி குடி கொண்டிருப்பது போல் இருந்தது மனைவி லலிதா கண்களில் தட்டுப்படவில்லை லலிதா கோபத்தோடு குரல் கொடுத்தான் உள்கட்டில் தாயற்ற குழந்தை போல் கீரிச்சிட்டு அழுதது கட்டில் கதவை திறந்து கொண்டு கட்டிலுக்கு கோபத்துடன் சென்றான் அவள் குப்புற கிடந்தாள் ஏ லலிதா நான் கூப்பிடுறது காதில் விழவில்லையா விசும்பல் ஒளி எழுந்தது அவள் கண்கள் வீங்கி போயிருந்தனால்தான் அவர்கள் இப்படி வெறுப்புடன் தலையை திருப்பினாள் மௌனமாய் அவள் படுத்திருந்த கட்டிலில் அமர்ந்தான் இனி எந்த காலத்திலும் உங்க அம்மாவோடு நான் சாப்பிட மாட்டேன் ஏன் அப்படி சொல்ற உங்க அம்மா கேட்ட கேள்விதான் காரணம் அப்படி என்ன கேட்டா நீ சோத்த திங்கிறியா இல்ல வேற எதையாவது விழுங்குறியான்னு கேட்டாங்க ராஜசேகரனுக்குள் கோபம் ஊற்றெடுத்தது நான் பிடித்தவள் புத்தகம் படித்தே நேரத்தை கழிக்கிறேனாம் திங்கிற சோத்துக்கு வேலை பார்க்காத பொண்ணு பட்டினி கிடந்து சாகிறது தான் மானமாம் என்ன சிந்தனை நான் பட்டினி கிடக்க வேண்டுமா நான் மானம் இல்லாதவளாய் தெரியணுமா சொல்லுங்க ஆக்ரோஷத்துடன் எழுந்து அமர்ந்தாள் ராஜசேகரனுக்குள் சிந்தனை ரேகை பதிந்தது நான் எங்க அப்பா வீட்டுக்கு போகிறேன் என்னை தனியாக வைத்து குடித்தனம் பண்ண உங்களுக்கு எப்பொழுது தைரியம் வருமோ அப்பொழுது என்னை வந்து கூப்பிட்டு கொள்ளுங்கள் தீர்க்கமாக மூக்கை சிந்தினாள் அவனுக்குள் பசியும் கோபமும் சூழ்ந்து வெறியேற்றியது கட்டிலை விட்டு எழுந்தான் வெளியேறி சென்று சமையல் கட்டை அடைந்தான் அம்மா சமையல் அதிர்ந்தது என்ன அம்மாவின் கேள்வியில் சாந்தம் மிளிர்ந்தது நீ என்னதான் நினைத்திருக்கிற என்ன கேள்வி ஒரு மாதிரி இருக்கிறது வர வர நீ பேசுறதோ நடந்துக்கிறதோ சரியா தெரியல ஏன் நீ பெரிய மனிதனாகி விட்டதனால் அப்படி தெரிகிறதோ அப்பா காலத்தில் இருந்து நீ இப்படித்தான் ஆங்காரமா பேசுற அதனால் என்னடா குறைந்து போனது நம்ம குடும்பம் தெருவுக்கு வராமல் இந்த அளவு தலைநிமிர்ந்து நிக்கிறதுக்கு காரணமே என் ஆங்காரம்தான் தெரியுமா உன் ஆங்காரத்தை இனிமேல் உன்னோடு வைத்துக்கொள் லலிதா உனக்கு மருமகளாய் தெரியலனா விட்டுடு வார்த்தை கடந்து பேசாத அப்படி நான் என்னதான் பேசிட்டேன்னு இப்படி நீ குதிக்கிற அவள் உன்னிடம் முதலை கண்ணீர் வடித்தாளா அதிகமா பேசினால் பல்ல உடப்பேன் கோபத்துடன் கையை ஓங்கினான் அடிப்பியா அடிக்கிறனா இல்லையான்னு பாரு ஓங்கி அவளை பிடித்து தள்ளினான் தடுமாறி சுவரில் சரிந்து எழுந்தாள் அம்மா என்னை அடிக்க சொல்லி அவள் சொல்லி தந்தாளா என்னை தொட்டு அடிக்கவும் வந்துட்டியா நீ மனம் பொறுக்காமல் குமரினாள் அம்மா உன் போக்கு பிடிக்கல உன் போக்கும் உன் பொண்டாட்டி போக்கும் எப்படியாம் குரோதத்துடன் சாடினாள் நானும் அவளும் தனி குடுத்தனும் வைத்துக் கொள்கிறோம் உன்னோடு இனி ஒரு நிமிஷமும் ஒத்து வராது என்னடா சொன்ன குடல் நடுங்கியது அம்மாவுக்கு நீ ஆக்கின சாப்பாட்ட இனி எங்கள் வாயில் வைக்க மாட்டோம் குரலில் நிச்சயம் துடித்தது ராஜா தன் கோபம் எல்லாம் வழிந்து ஏமாற்றமும் இயலாமையும் வார்த்தையில் நிரம்பியது வேறு பானையில் வேறு உலையில் வேறு அரிசி வாங்கி சமைத்து இனி நாங்கள் சாப்பிடுவோம் உன் கையில் இருக்கும் பணத்திமிரில் இனி பேச வேண்டாம் எல்லாம் நீயே வைத்துக்கொள் நெல்லு என ஓடி வந்து அவனுக்கு முன் இடை மறித்தாள் அம்மா ஏன் மறிக்கிற நகர்ந்து போ உன் முகத்தில் விழிக்க கூட நான் விரும்பல ஏன்னு சொல்லிட்டு போ நான் இல்லாத நேரத்தில் லலிதாவை கேட்ட கேள்வியை நீயே யோசித்து பார் யோசித்து பார்த்தால் வேலை செய்யாமல் சாப்பிடுவதை விட பட்டினி நீ சோற்ற திங்கிறியா இல்லடா சத்தியம் தேவையில்லை உன்னை பற்றி எனக்கு தெரியும் கையை பிடித்து தள்ளி விளக்கி கொண்டு நடந்தான் ஏய் ராஜா நின்று திரும்பினான் அந்த பழிகாரி உன்னை இப்படி கொள்வாள்னு நான் நினைக்கலடா கண்ணீர் உதிர்ந்தது நெஞ்சு கொதித்தது யாரை பார்த்து பலிகாரின்னு சொல்ற லலிதா வெளியே வந்து சீறி பாய்ந்தாள் மாமியார் என்ற மரியாதைகள் பறந்து போய் யாரோ மூன்றாம் மனுஷி என்ற ஒருமை அவளின் பேச்சில் இழைந்து விட்டதை அம்மா மட்டுமல்ல அவனும் கவனித்து துணுக்குறவே செய்தான் நாக்கு மேல் அன்னத்தில் ஒட்டி கொள்ள வெளவெளத்து போய் நின்றாள் அம்மா இவளிடம் நீ ஏன் பேசுற லலிதா துணிப்பையே எடுத்து வா கடைத்தருவில் போய் அரிசி கறிக்காய் வாங்கி வர நீயே சம நாம தனியா வாழலாம் கல்லறிந்தால் போன்று இருந்தது அவன் வார்த்தைகள் ராஜா குரல் நடுங்க பதை பதைத்தால் அம்மா ராஜா செத்து போயாச்சு என்று நினைத்துக்கொள் மனைவி கொண்டு வந்து நீட்டிய பையனை வாங்கி கொண்டான் இப்படி பேசாதே பசியாரினால் யோசனை வரும் வா வயிறு வாடாமல் சாப்பிட்டு விட்டு நில் பசப்பாதே உன் சாப்பாட்டை கொண்டு உடைப்பிலே போடு வார்த்தையை கொட்டாதே மகனே ஆக்கி வைத்த சோற்றை தின்னாமல் புருஷனும் பொஞ்சாதியும் சேர்ந்து என்னை வயிறு எரிய பண்ணாதீங்க முந்தானியை வாயில் வைத்துக்கொண்டு கொண்டு அம்மா இனிமேல் நீ ஆக்கின சோற்றை நாங்கள் தொடப்போவதில்லை போவதில்லை அப்படி சொல்லாதே ஓடி வந்து மகனின் கையை பிடித்தாள் உதறினான் கையை உனக்காகத்தான் நான் எல்லாம் பேசுறேன் எனக்காகவா கோபத்தோடு சிரித்தான் வீட்டில் லட்சுமி குடியிருக்கணும்னா பொன்னாய் பிறந்தவள் உழைக்கணும்னு நான் அந்த எண்ணத்தில் உன் பொஞ்சாதியை தட்டி கேட்டேன் எனக்காகவா உனக்காகத்தானே என்று அம்மாவை முறைத்தான் உன் மனைவி உழைத்தால் யாருக்கு வாழ்வு எனக்கா உனக்காகத்தானே அவள் ஒன்றும் உழைக்க வேண்டியதில்லை உழைத்து சாப்பிட வேண்டிய நிலையில் அவள் பிறக்கவும் இல்லை வாழவும் இல்லை நடந்து வெளியேற துவங்கினான் நில்லு வழிமறித்தாள் அம்மா வலிய விடு முடியாது இந்த வீட்டில் இரண்டு அடுப்பு புகைய கூடாது பசியோடு உன்னை பார்த்து அறியாதவள் நான் நீ மகாராஜனாய் இருப்பாய் வந்து சாப்பிடு நான் பேசினதெல்லாம் தப்புதான் இனி பேசவே மாட்டேன் வா வந்து சாப்பிடு உன் பொஞ்சாதியிடம் மன்னிப்பு வேண்டுமானால் கேட்கிறேன் என் உயிர் உள்ளவரை உன் வயிறு வாட விட கதறினால் வழியை விடு கோபத்துடன் ஓங்கி தள்ளினான் ஒரு மூளையில் போய் சுருண்டு விழுந்தாள் மகன் போகிறானே என்ற பதை பதைப்பு மேலோங்கியது எழுந்தால் நெற்றியில் சுவர் இடித்து ரத்தம் கசிந்தது கவலைப்படவில்லை மகனே கண்கள் தேடின அவன் போய்விட்டிருந்தான் மனம் பரபரத்தது உள்கட்டினுள் ஓடி போனாள் லலிதா மல்லாந்து படுத்திருந்தாள் லலிதா உன் காலை பிடிக்கிறேன் தனி பண்ணி விடாதே அவனை கூப்பிடு கெஞ்சினாள் என்னிடம் பேச தேவையில்லை தலையை திருப்பி கொண்டு புத்தகத்தில் ஆழ்ந்தாள் இந்த ஒரு முறையும் என்னை மன்னிச்சுக்கோமா இனி ஜென்ம ஜென்மத்துக்கும் உன்னை தட்டி பேசல நல்ல மாட்டிற்கு ஒரு சூடுதான் நான் மானம் உள்ளவள் புத்தகத்தில் லயித்தாள் லலிதா அம்மாவின் நெஞ்சினுள் கபம் கட்டிக்கொண்டு மேலும் கீழும் நகராமல் மூச்சை அடைப்பது போல் இருந்தது ராஜசேகரனை ஐந்து வயதில் விட்டுவிட்டு அவன் தகப்பனார் காலாவதியான நாளிலிருந்து இன்று வரை அவன் வயிறார உண்பதை பார்த்த பின்பே தன் வயிற்றை நிரப்பிக்கொண்ட தாய்மை வேதளித்தது வெளியேறி தெருவில் இறங்கி நடந்தாள் நெற்றியில் கசியும் இரத்தத்தை சேலை தலைப்பில் துடைத்துக் கொள்ளும் பொழுது தீயாய் காந்தியது விரைந்து நடந்தாள் கடை தெருவில் தார் ரோட்டை கடந்த மேச்சாரியில் அவன் நின்று தூரத்தில் இருந்தே தெரிந்தது துணிப்பையில் மளிகை சாமான்கள் நிரம்பி இருந்தன காய்கறி கடையின் அருகே நின்று காய்களுக்காக குனிவது தெரிந்தது ஏ ராஜா என்னை வயிறு எறிய பண்ணிடாதே ராஜா குரல் எடுத்து அழுதாள் திரும்பி பார்த்தான் சுற்றுப்புறத்தில் உள்ளவர்கள் தன்னையும் அம்மாவையும் மாறி மாறி பார்ப்பது அவன் நெஞ்சில் உறுத்தியது ஏன் இவள் நடுத்தருவிற்கு வந்து என் மானத்தை வாங்குகிறாள் கோபமும் அவமானமும் போட்டியிட்டன பசி மயக்கத்தில் உடல் வெறியுடன் நடுங்கியது ஏன் இங்கு வந்த கோவத்தோடு சீறிக்கொண்டு தாய் மேல் பாய ஓடி வந்தான் தார் ரோட்டின் கீழ்ப்புறத்தில் நின்று கொண்டு மேற்கே இருந்து பாய்ந்து வரும் மகனை கண்டு அம்மா துடித்து போனாள் ராஜா வராத லாரி வருதுடா லாரி ரோட்டில் வடக்கிலிருந்து வரும் லாரியை கண்டதும் பாய்ந்தோடினாள் தன்னை நோக்கி ஆவேசமாக வந்த மகன் நெஞ்சில் தன் பலம் கொண்ட மட்டும் இரு கைகளாலும் ஓங்கி இடித்து தள்ளி final. நிலை குலைந்து சாய்ந்த அவன் கண்ணுமிக்கும் நேரம் லாரி அம்மாவை மோதி முத்தமிட்டு உடலை தூக்கி வீசி தரையில் அடித்தது பூசணிக்காயாய் விழுந்து சிதறினாள் அம்மா ரத்தம் தார் ரோட்டில் சிதறியது அம்மா ஓடி போய் தூக்கினான் நினைவு தவறாமல் மகனை பார்த்து சிரித்தாள் அம்மா என்னை வீட்டிற்கு கொண்டு போ குரல் மெலிந்து யாசித்தது பேசாமல் இரு ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டும் அம்மா சொல்வதைக் கேள் வீட்டிற்கு கொண்டு போய்விட்டு அதற்கு பின் எங்கு வேண்டுமானாலும் கொண்டு போ கண்கள் மேலுக்கு சொருக தொடங்கியது கூட்டம் கூடி தடுத்தது யோசித்தான் அம்மாவை கைகளில் தூக்கி கொண்டு வீட்டிற்கு ஓடினான் ஐயையோ என்ன இது லலிதா குரல் எடுத்து ஓலமிட்டாள் என்னைக் காத்து தன்னை லாரிக்கு இரையாக்கி கொண்டாள் குமுறலுடன் கட்டிலில் கிடத்தினான் அம்மா ஆஸ்பத்திரிக்கு போகலாமா நான் சொன்னபடி செய்வாயா மெதுவான குரலில் முனகினால் சொல் தட்ட மாட்டேன் நான் ஆக்கின சோறு கரிய எல்லாம் என் கண்முன்னே கொண்டு வர சொல் கண்ணீர் சிந்தினான் ராஜா அம்மா குரல் சொல்வதை தட்டாதே மிக மிக துவங்கியது அத்தை நான் கொண்டு வரேன் அழுது கொண்டே ஓடி போய் அவசர அவசரமாக சாப்பாடு பாத்திரங்களை கொண்டு வந்து பரப்பினாள் லலிதா அவளுக்குள் தன்னால் தானே இங்கே இந்த கொடுமை நடந்துள்ளது என்ற உண்மை கூர்கத்தியாய் குத்தி லலிதா ராஜாவுக்கு சோறு போடு நீயும் வச்சுக்கோ என் கண் முன்னே உட்கார்ந்து ரெண்டு பேரும் சாப்பிடுங்கோ அம்மா உன்னை இப்படி இந்த கோலத்துல வச்சுக்கிட்டு எப்படி சாப்பிடுவேன் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறேன் புழுவாய் துடித்தான் ராஜசேகரன் இந்த நேரத்தை தவறவிட்டால் உன் பசி தீர சோரிட எனக்கு நேரமே கிடையாது மகனே நான் சொல்வதை கேள் ஆயாசத்தால் கண்கள் மேல்நிலைக்குள் ஓடி புகுந்து கொள்ள துடித்தன மகனை யாசித்தாள் அம்மா லலிதாவுக்கு அம்மாவின் எண்ணம் புரிந்தது மூன்று தட்டுகளில் சாதமிட்டு பயிருக்கு குழம்பு ஊற்றினாள் அத்தையின் ஆசை சாப்பாட்டை எடுத்து தன் கணவனுக்கு ஒரு கவலத்தை பிசைந்து வாயில் ஊட்டினாள் விழுங்க இயலாமல் தவித்தான் அவள் கண் மலர தன் மகனை மருமகளை பார்த்தாள் ஒரு கவலம் திணித்தாள் லலிதா அம்மாவின் நெஞ்சில் நிம்மதி பூத்தது தன் பிள்ளைகள் தன்னை விட்டு பிரிந்து தனி கொடுத்தனம் போகவில்லை என்ற திருப்தியில் அம்மாவின் கண்கள் நிலைக்குத்தி நின்றன வாயில் வைத்த சோற்று கவலம் தரையில் சிதற அம்மா என அலறி விழுந்து புரண்டான் ராஜசேகரன் லலிதாவும் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன் மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க